அழைப்பு கொடுத்த உடனே வரேன்னு சொன்னாங்க. என்னுடைய நண்பர் முன்னாடியே அறிவுப்படுத்திட்டேன் உங்கள்கிட்ட. அதாவது நண்பராக இருந்தால் மட்டும் இவ்வளோ தூரம் ஒருத்தர் பயணிப்பான்னு சொல்ல முடியாது இந்த பிரபஞ்ச உலகத்தில், சரிங்களா? அவருக்கு நிறைய ஃபிஷி செட்டில்மெண்ட் ஒர்க்கர் அப்படி இருக்கும்போது அதெல்லாம் ஒதுக்கிட்டு தனக்காக பண்ணியிருக்கார் அப்படிங்கிறப்போ மிக சிறப்பாகவும் இருக்குது. ரெண்டாவது ரொம்ப கௌரவமாகவும் இருக்குது. அதாவது மதிக்கணுங்கிற சூழ்நிலையில் வரும்போது எல்லாத்தையும் மதிக்கணும்னு நினைப்போம் நம்ம. ஆனால் இது மாதிரி மனிதர்களை கண்டிப்பாக மதிச்சே ஆகணும், கண்டிப்பாலுமே. ஏன்னா ஒருத்த ஒரு சொல் சொல்லிட்டோம்னா அந்த சொல்லை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அங்கேருந்து காரை எடுத்துக்கிட்டு ஒண்டியாக பயணித்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு சிறப்பிக்கும் விதமாக அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் சிறப்பிக்கிறதுக்காக ஐயா வாங்க. கேபி சிவகுமார்
இருக்கா?
வராங்க பாருப்பா, கேபி சிவகுமார் நான் இருக்கிறது வாங்க மேடம் வாங்க. பிடிச்சிட்டிங்களா? இல்லை மேடம் கூட பிடிச்சிங்களா? சரி, ரைட், ஓகே. நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிற மாதிரி கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஆர்வலராக இந்த கூட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப காலமாக நல்ல ஒரு நண்பராக வந்து இருந்துகிட்ருக்காரு. நாங்கள் ரொம்ப நட்பாக இருந்தது வரைக்கும் இருந்திருக்கோம். ஒரு ரெண்டு மூணு கருத்தரங்களுக்கு இவர் கூப்பிட்ட போதெல்லாம் என்னால் ஒரு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள், தடைகள் வந்து தொடர்ந்து ஏற்பட்டதுனால இப்போ வரும்போதும் கூட ஒரு தடை வந்தது. ஆனாலும் அந்த தடைகளெல்லாம் வந்து எடுத்தெறிஞ்சிட்டு இன்றைக்கி கண்டிப்பாக போய் இந்த உங்களுடைய இந்த கருத்தரங்களை வந்து கண்டிப்பாக சிறப்பாக வந்து நாங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இங்கே வந்து எத்தனையோ ஜாம்பாவான்கள் எவ்வளவோ கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. இதுகளை வந்து நம்ம வந்து உள்வாங்கி நம்ம கேட்கணும். ஏன்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இனி கிடைக்காது. இன்னைக்கு இந்த நாளை விட்டாச்சுன்னா இனி வந்து இந்த நாள் இந்த மாதிரி ஒரு நாள் வந்து நம்மளுக்கு அமையாது, கிடைக்காது. நாங்கள் அரசியல்லையே இருந்தாலும் இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சப்ஜெக்டு. இதில் வந்து நம்ம கல இது வந்து ஒரு பெரிய கலை, உங்களுக்கு சொல்ல வேண்டியது பெரிய கடல். நானும் எவ்வளவோ இதில் வந்து என்னுடைய வயசுக்கு நிறையா ஜாம்பாவன்கள் கூட்ட போய் பார்த்துருக்குறேன். நிறையா வந்து என்ன மாதிரி வந்து இப்போ பெருமைக்காக இது சொல்லலை, நிறைய ராஜாக்கள் மாதிரி நான் பரிகாரம் பண்ணுவேன். ராஜாக்கள் எப்படி பரிகாரங்கள் பண்ணுவாங்களோ, ராஜாக்கள் எந்த முறைகளை பயன்படுத்தி எல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்தலங்களை வந்து இந்த ஓலைச்சுவடி மூலியமாக எல்லாம் கண்டறிஞ்சு பெரிய பெரிய இதுகள்லாம் வந்து பண்ணணுவேன். ஆனால் வந்து பலன் அடிச்சுதா அப்படின்னா ஓரளவு ஒரு திருப்தியாக இருக்கேன்.
ஆனால் என்னுடைய இதை பொறுத்த வரைக்கும் என்னோட உழைப்பு தான் நான் நம்பி தான் இன்னத்த வரைக்கும் வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறேன், இன்றைக்கும் வந்து செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு இந்த வாய்ப்பு எனக்கு நல்ல விதமாக கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றிங்க ஐயா. இந்த மேலும் இந்த கலை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னும் நிறையா ஜாம்பவான்கள் வரணும். இன்னும் நீங்கள் நிறையா வந்து இந்த கலை வந்து மேன்மேலும் இவர் மூலிமா, ரவி அண்ணா மூலிமா, இன்னும் நிறையா இருக்கக்கூடிய ஜாம்பவான் மூலிமா மக்களுக்கு வந்து நல்ல விதமாக போய் சேரணும். மக்களுக்கு இன்னும் அறியாமை புரியாமை நிறையா இருக்குது. அதுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சியாக அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட திறமைகள் நிறையா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இவருக்கு எல்லா இதுலேயுமே திறமை இருக்குங்கிறது நான் கண்ட உண்மை. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் நிறைய கடவுள் கொடுத்துருக்காரு. நிறையா வந்து பொக்கிஷங்கள் வந்து இருக்குது. அதையே வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தரங்குகளில் நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தினாதே எங்களை மாதிரி இருக்கிறவங்களே எங்களை மாதிரி நிறைய இதுகளை வந்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாகவே கடவுள் கொடுத்த பிரசாதமாக நாங்கள் வந்து இதையை கருதி நாங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியும், வாழ்ந்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இந்த கருத்தை வந்து இந்த இடத்துல சொல்லிட்டு நான் என்னோட இந்த உரையை முடிச்சுக்கிறேங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
சொன்ன சொல்லுக்கு சிறப்பித்த ஐயா உங்களுக்கு அகத்தியர் ஜோதிட வித்யாலய சார்பில் மீண்டும் ஒரு கரகோஷத்தை கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.